Thirukkural வந்து ஒரு மனப்பாட பகுதியாக மட்டுமே வந்து நம்ம கல்வி நிலையங்களில் தேங்கி போயிடுச்சு. எந்த அதாவது பெரும்பாலான திருக்குறள் வந்து இப்போ அதற்கான பொருள் வந்து எப்படி எழுதி வச்சுருக்காங்கன்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு அவங்கவுங்க கோணத்திலிருந்து தான் எழுதியிருக்காங்களே தவிர, thiruvalluvar வந்து அவருடைய காலத்தில் அவருடைய சிந்தனையில் அவர் இப்படி தான் எழுதியிருக்க முடியும் அப்படின்னு யோசித்து அந்த திருக்குறளை வந்து முன்னுக்கு பின் பொருத்தி பார்த்து யாருமே வந்து திருக்குறளுக்கு வந்து உரை எழுதலை. தோன்றின் புகழோடு தோன்றுக அதிலா தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் படிச்சிருப்போம். இதை என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் வந்து இளைஞர்களை நோக்கியும் மாணவர்களை நோக்கி இந்த திருக்குறள் அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து பிறந்தால் எப்படி இருக்கணும், புகழோடு பிறக்கணும், அப்படி இல்லைன்னா நீ பிறக்காம இருக்கிறதே நல்லது அப்படின்னு தான் இந்த திருக்குறளுக்கு இது வரைக்கும் நமக்கு அர்த்தம் சொல்லியிருக்காங்க. கஷ்டப்பட்டு ராப்பகலாக கண்முழிச்சு எத்தனையோ வி விஞ்ஞானிகள் அறிவியலாளர்கள் சேர்ந்து ஒரு ஏவுகணையை வந்து உருவாக்குறாங்க. ஆனால் அந்த ஏவுகணையை ஏவுவதற்கு முன்னாடி அங்கே என்ன பண்ணுறாங்க, அந்த ஏவுகணையினுடைய மாதிரியை கொண்டு போய் ஏழுமலையான் காலடியில் வச்சு பூஜை பண்ணிட்டு நல்ல நேரம் பார்த்து என்ன பண்ணுறாங்க, ஏவுகணையை ஏவுறாங்க. ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணவங்க தான் இதில் நிறைய, அவங்க வந்து கம்ப்யூட்டருக்கே ஆயுத பூஜை போடுறவங்க. அப்படி தான் வந்து அவங்களுடைய அந்த படிப்பு அறிவுன்றது அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு இருக்குது. திருக்குறளை பற்றி பேசுகின்ற அளவுக்கு நான் வந்து அதை வந்து அவ்வளோ ஆழமாக தோய்ந்து அதில் படித்தவள் இல்லை. திருக்குறளை பற்றி பள்ளிக்கூடங்களில் நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருப்போன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நானும் உங்களை மாதிரி தான் மனப்பாடம் பண்ணி பத்து மார்க் எடுத்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பள்ளிக்கூடங்களில் திருக்குறளை நமக்கே சொல்லி தராங்க. எங்கள் பள்ளிக்கூடங்களில் நான் படிக்கும்போது நிறைய பேர் இப்படி தான் இருக்கீங்க போல இருக்கீங்க. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதும் இதே நிலைமை தான். ஏன்னா இப்போ நம்மளுடைய கல்வி நிலையங்கள் நமக்கு திருக்குறளை வந்து அப்படி தான் அறிமுகப்படுத்துது. எப்படியாவது மனப்பாடம் பண்ணி ரெண்டு திருக்குறளை நீ எழுதிட்டேன்னா உனக்கு பத்து மார்க்கு கன்ஃபார்ம். இப்படி தான் வந்து பள்ளிக்கூடத்தில் நமக்கு திருக்குறளை இப்போ அப்படிதானா? ஓ சரி சரி, அதில் ரெண்டு மார்க்கில் கை வச்சிட்டாங்களா? அப்படி தான் வந்து நானும் திருக்குறளை வந்து படித்தேன். அதுலேயும் வந்து நான் பத்தாவது வகுப்பு படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தமிழம்மா ஒரு வித்தியாசமான தண்டனை தருவாங்க திருக்குறளை படிச்சுட்டு வரலைன்னா. தொடக்கத்தில் எங்களுக்கு இது புரியாமல் ரொம்ப தப்பு பண்ணிட்டோம் நாங்கள். எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சுட்டு போய் சொல்லிவிடுவோம். அப்புறம் தான் அவங்க தண்டனை என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா, படிச்சுட்டு வராத பிள்ளைங்க எல்லார்கிட்டையுமே பத்து பைசா இருபது பைசா, அப்போல்லாம் பத்து பைசா இருபது பைசாவுக்கு வந்து மதிப்பு உண்டு. இப்போ பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கே மதிப்பில்லை.
பத்து பைசா இருபது பைசா என்ன பண்ணுவாங்க, ஃபைன் வாங்குவாங்க. ஃபைன் வாங்கிட்டு அடுத்த நாள் வரும்போது கடலை உருண்டை பெரிய நெல்லிக்காய் இதை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இதுதான் அவங்க எங்களுக்கு கொடுக்குற தண்டனை. இது எங்களுக்கு தொடக்கத்தில் புரியவே இல்லை முதல்ல. அப்புறம் எல்லாருமா பேசி முடிவு பண்ணி என்ன பண்ணோம், திருக்குறள் தெரிஞ்சாலும் படிச்சுட்டு வந்திருந்தாலும் தெரியலன்னு சொல்லி எந்திரிச்சு நின்று இருபது பைசா பத்து பைசா ஃபைன் கட்டிடுறது. அடுத்த நாள் நெல்லிக்காயும் பொரு உருண்டையும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து என்ன என்னென்னா திருக்குறள் வந்து ஒரு மனப்பாட பகுதியாக மட்டுமே வந்து நம்ம கல்வி நிலையங்களில் தேங்கி போயிடுச்சு. எந்த அதாவது எங்களுடைய தலைமுறை இல்லை, தொண்ணூறுகளில் வந்து நாங்கள் படி நான் படிக்கிறப்போ இப்படி தான் இருந்தது. அதற்கு முன் முந்தைய காலகட்டங்களில், அதாவது பேராசிரியர் சுபவீ ஐயா மாதிரியான அவர்கள் படிக்கின்ற காலகட்டங்களில் அவர்களுக்கு கிடைத்த அந்த தமிழ் ஆசிரியர்களினுடைய அந்த சமூக அக்கறை என்பது வேறாக இருந்தது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெறுமனே வந்து ஒரு மனப்பாடம் பண்ணி மதிப்பெண் எடுக்கிறதுக்கான ஒரு கல்வியாக மட்டும் இல்லாமல் தமிழ் என்பது நம்மளுடைய இனத்தினுடைய அடையாளம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோடு அவங்க வந்து அந்த கல்வியை வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால தான் வந்து பேராசிரியர் சுபவீ அவர்கள் வந்து தமிழ்துறை பேராசிரியராக இருந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இலக்கியம் படைக்கின்ற ஒருவராக இருக்கிறார். ஆனால் நான் படிக்கும்போது எங்களுடைய எனக்கு கிடைத்த தமிழாசிரியர்கள் வெறும் மனப்பாட கல்வியாக மட்டும்தான் வந்து எங்களுக்கு அந்த திருக்குறள் உட்பட எல்லா இலக்கியங்களையுமே வந்து அப்படி தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதற்கப்புறமா வந்து ஒரு பத்திரிகை துறைக்கு வரும்போது தான் எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, திருக்குறள் என்பது ஒரு கண் தமிழர்களினுடைய வாழ்க்கையோடு இணைந்திருக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் வழிகாட்டி நூல் அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அதற்கப்புறம் நான் திருக்குறளை வந்து ஒரு மேற்கோளுக்காக வந்து படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா கட்டுரைகள், அரசியல் கட்டுரைகள் எழுதும்போதோ சமூக நீதி தொடர்பான கட்டுரைகள் எழுதும்போதோ ஒரு மேற்கோளுக்காக வந்து திருக்குறளை வந்து நான் வந்து பெரட்டி பார்க்க தொடங்கினேன். ஒரு ஒரு கட்டத்தில் வந்து திருக்குறளை பற்றிய என்னுடைய பார்வையை வந்து முற்று முழுதாக மாற்றி போட்டது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மானம்பாடியில் எனக்கு கிடைத்த ஒரு தொடர்பு. அது வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமே. அதாவது திருக்குறளை பற்றி இன்றைக்கு வந்து இந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய அளவில் தெரிஞ்சுக்கிறவங்களும் சரி, அல்லது அவங்களுடைய பார்வை திருக்குறள் திருக்குறளை வந்து இப்போ ஒரு வேறுபட்ட ஒரு பார்வையில் பார்க்குற ஒரு நிலைமை ஏற்பட்டதற்கும் சரி, மானம்பாடியில் இருக்கின்ற ஒரே ஒரு மனிதர் தான் காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா முதல் முறையாக வந்து கவிஞர் மானம்பாடி புண்ணியமூர்த்தி அவர்களை வந்து நான் பார்த்த பார்க்கும்போது, அவங்க வீட்டில் வந்து சந்திக்கும்போது முதல்ல எனக்கு அவர் திருக்குறள் பாடம் தான் எடுத்தார். ரொம்ப நாளைக்கு அப்புறமா, ரொம்ப காலத்துக்கு அப்புறமா ஒரு வகுப்பு வந்து எனக்கு அங்கே நடந்துச்சு. அவங்க வீட்டில் வந்து ஒரு சின்ன கரும்பலகை இருக்கும், சுவரில் பெயிண்ட் அடித்து வச்சுருப்பார். அதில் வந்து திருக்குறள் வந்து எழுதி வச்சுருப்பாங்க. அப்போ நான் போயிருந்தப்போ எனக்கு அவர் எடுத்த திருக்குறள் எனக்கு இன்னும் நினைவு இருக்குது. ஏன்னா பெரும்பாலான திருக்குறள் வந்து இப்போது அதற்கான பொருள் வந்து எப்படி எழுதி வச்சுருக்காங்கன்னா, அவங்கவுங்க விருப்பத்துக்கு அவங்கவுங்க கோணத்திலேருந்து தான் எழுதியிருக்காங்களே தவிர, thiruvalluvar வந்து அவருடைய காலத்தில் அவருடைய சிந்தனையில் அவர் இப்படி தான் எழுதியிருக்க முடியும் அப்படின்னு யோசித்து அந்த திருக்குறளை வந்து முன்னுக்கு பின் பொருத்தி பார்த்து யாருமே வந்து திருக்குறளுக்கு வந்து உரை எழுதலை. அப்படிப்பட்ட காலத்தில் நிறைய திருக்குறள்கள் வந்து என்னவாயிருக்குன்னா வேறுபட்ட பல இது வந்து உரைகளை வந்து வெளிவந்திருக்கு. அப்போ ஒரு திருக்குறள் வந்து அவர் எனக்கு எழுதி போட்டது என்னென்னா, அதாவது நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு அப்படின்ற அந்த திருக்குறள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் வந்து அதை எழுதி போட்டு முதல்ல எனக்கு வந்து வகுப்பெடுத்தார். அப்போ எனக்கு வந்து அவ்வளோவா அது வந்து ஆர்வம் இல்லை, அதனால் வந்து கவனிக்கலை. ஆனால் முதல் முறையாக அவங்க வீட்டுக்கு வந்த உடனே, அவங்க வீட்டுக்கு போகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து திருக்குறள் இன்பம், அதாவது இந்த எல்லார் வீட்டுக்கும் போனால் ஆவின் பாலில் காஃபி போட்டு டீ போட்டால் தருவாங்க. ஆனால் கவிஞர் புண்ணியமூர்த்தி வீட்டுக்கு போனீங்கன்னா முப்பாலும் கலந்து நீங்கள் என்ன பண்ணலாம், மனசும் நிறைஞ்சு வயிறும் நிறைந்து நீங்கள் திரும்பி வரலாம். அதற்கு கண்டிப்பாக வந்து உத்தரவாதம் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய எதை பேசினாலும் அதை வந்து ஒரு திருக்குறளோடு வந்து தொடர்பு படுத்தி தான் பேசுவார். எந்த ஏன்னா திருக்குறளில் சொல்லப்படாத கருத்துக்களே இல்லை அப்படின்றதுக்கு தான் நான் இதை சொல்ல வர்றேன். எ எல்லாவற்றிற்கும் தீர்வு திருக்குறளில் இருக்குன்னு நீங்கள் சொல்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும் அதை படிக்கும்போது. ஏன்னா ஒரு நட்பு எப்படி இருக்கணும், எப்படிப்பட்ட நட் நண்பர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்கும் திருக்குறளில் உங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கணும், திருமணத்திற்கு பிறகு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கணும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கணும், எல்லாமே வந்து திருக்குறளில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் திருக்குறளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உலக பொதுமறைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது எல்லாமே நட்பு, காதல் எல்லாமே வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்குமே, எந்த சாதி, எந்த மதம், எந்த நாடு, எந்த கண்டம் அப்படின்ற வேறுபாடு இல்லாமல் எல்லா மனிதர்களுக்குமே வந்து பொதுவான ஒரு உணர்வுகள் இது எல்லாமே இல்லையா? அப்போது இதற்கான ஒரு வழிகாட்டி நூலாக திருக்குறள் இருக்கிறதுனால தான் அதை வந்து உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறோம். திருக்குறளை வந்து எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கோ ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கோ இது வந்து உரியது அப்படின்னு நம்ம வரையறுத்துற முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நூலை நம்முடைய தமிழ்நாடு கொடுத்திருக்கிறது அப்படின்றதான் நமக்கான பெருமை இல்லைங்களா? இப்போ திருக்குறளில் வந்து எனக்கு நான் இது வரைக்கும் வந்து படித்த பல்வேறு திருக்குறளுக்கு வேறுபட்ட ஒரு பொருள்களை வந்து நான் இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன் கவிஞரினுடைய தொடர்பின் காரணமாக. அதில் ஒரு திருக்குறள் என்னென்னா, நம்ம நிறைய வந்து நிறைய பேர் இப்போ வரைக்கும் கூட வந்து நம்ம பள்ளிக்கூடங்களில் இருக்கிற அந்த உரை நூல்களில் பார்த்தீங்கன்னா அந்த பொருளை தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்னா ஒரே ஒரு திருக்குறள் மட்டும் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். தோன்றின் புகழோடு தோன்றுக அதிலா தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் படிச்சிருப்போம். இதை என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் வந்து இளைஞர்களை நோக்கியும் மாணவர்களை நோக்கி இந்த திருக்குறள் அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து பிறந்தால் எப்படி இருக்கணும், புகழோடு பிறக்கணும், அப்படி இல்லைன்னா நீ பிறக்காம இருக்கிறதே நல்லது அப்படின்னு தான் இந்த திருக்குறளுக்கு இது வரைக்கும் நமக்கு அர்த்தம் சொல்லியிருக்காங்க. அப்படிதானே? இல்லை யாருக்காவது அதுக்கு மாறுபட்ட அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? அப்படிதான் எல்லாருமே சொல்லுவாங்க, நீ பிறந்தா என்ன பண்ணணும், புகழோட பிறக்கணும், அப்படி இல்லைன்னா நீ பிறக்காம இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லி திட்டுறதுக்காகவே இதை பயன்படுத்துவாங்க நமக்கு இல்லையா? திட்டுறதுக்காகவே இதை பயன்படுத்துவாங்க. ஆனால் என் இது இவருடைய இந்த உரையை படித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு எனக்கே வந்து தோணுச்சு, எப்படி ஒரு மனுஷன் பிறக்கும் போதே புகழோட எப்படி பிறக்க முடியும்?
இல்லையா? இப்போ ஒரு குழந்தை வந்து எந்த இடத்துல பிறக்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த அந்த குழந்தையினுடைய அந்த வாழ்நிலை, அந்த வாழ்க்கை தரம் அப்படின்றது வந்து அமையும். அப்போ பிறக்கும் போது நீ புகழோடு தான் பிறக்கணும் எல்லாருமே, அப்படி இல்லைன்னா யாருமே பிறக்கக்கூடாதுன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருமே எங்கே தான் பிறக்கணும்? பில்கேட்ஸ் வீட்லேயோ இல்லை அம்பானி வீட்லேயோ தான் பிள்ளையா பிறக்கணும். சாதாரண மனுஷங்க வீட்டில் பிறந்தவங்க யாருமே வந்து பிறக்கும் போது அப்படியே வந்து ஒரு புகழோடு வந்து பிறந்துட முடியாது. அதுக்கு கவிஞர் வந்து சொல்லியிருக்கிற அந்த, அதாவது இதில் இந்த நூலினுடைய இன்னொரு சிறப்பு என்னென்னா, எல்லாமே வந்து கவிதை வடிவத்தில் அவர் அதற்கான உரையை வந்து கொடுத்திருக்கிறதா இந்த நூலினுடைய மிகச்சிறப்பான ஒரு விஷயமே. அதில் அவர் அந்த திருக்குறளுக்கான விளக்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கவிதை உரை வந்து, எவ்விடம் தோன்றினாமும் எந்த ஓர் பணி செய்தாலும் அவ்விடம் உள்ள மக்கள் அனைவரும் புகழல் வேண்டும். அங்கனம் செய்ய நம்மால் ஆகாது என்றறிந்தால் அவ்விடம் தோன்றாமல் நாம் அகல்வதே மேன்மையாகும். இதுதான் அதற்கான பொருளாக இருக்க முடியும். அதாவது ஒரு துறையில் வந்து நீங்கள் மாணவர்களாக இருக்கின்ற நீங்கள் ஒரு துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த துறையில் நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு புகழடைய முடியுமோ அந்த அளவுக்கு புகழடைகின்ற ஒரு தன் முயற்சியும் விடாமுயற்சியும் திறமையும் உங்களுக்கு இருந்தாலொழிய நீங்கள் அந்த துறையில் என்ன பண்ணக்கூடாது, போய் நிற்கக்கூடாது அப்படின்றதா இதனுடைய பொருள். நீங்கள் இருக்கு தேர்ந்தெடுக்கின்ற துறையில் நீங்கள் வந்து இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து கல்லூரி மாணவர்கள், அதுவும் பொறியியல் கல்லூரி மாணவர்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறை சார்ந்தவங்களாக இருக்கீங்க. அப்போ நீங்கள் எடுத்திருக்கின்ற துறையை பொறுத்து, நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் எடுத்திருந்தீங்கன்னா அதில், ஆட்டோமொபைல் இன்ஜினியர்னா ஆட்டோமொபைலில், அப்போ அந்தந்த துறை சார்ந்து நீங்கள் புகழடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்றதான் பொருளே தவிர, நீ பிறக்கும் போதே எப்படி இருக்கணுன்ற கிடையாது, புகழோடு பிறக்கணும் அப்படின்ற அந்த பொருள் வந்து தவறானது அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த திருக்குறள் உரையிலிருந்து தான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எந்த அளவுக்கு திருக்குறளினுடைய உரைகள் வந்து மாற்றி எழுதப்பட்டிருக்கின்றன, அவங்கவுங்க போக்கில் எழுதியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிக தரமான மிகச் சிறப்பான உண்மை பொருளை, அதாவது அவருடைய அந்த ஆய்வு குறிப்பு எழுதி வச்சிருக்கிற ஏடுகளெல்லாம் அவர் எழுதி வச்சிருப்பார். ஆய்ந்த குறளும் உண்மை பொருளும் சொல்லிட்டு எழுதி வச்சிருப்பார், ஒரு சில அப்படின்னு எழுதி வச்சிருப்பார். நிறைய திருக்குறள்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஆய்வுபூர்வமான உரைகளை வந்து கவிஞர் எழுதியிருக்கிறார். அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருக்குறள்களில் மட்டுமே வந்து இதில் இந்த நூலில் வந்து உங்களுக்கு நூல் வடிவத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இப்படி வந்து ஒவ்வொரு குறளிலுமே இருக்கின்ற அந்த உண்மையான விளக்கங்களை வந்து நீங்கள் மிக எளிமையாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். எல்லாவற்றிற்குமே இப்போ காமத்துப்பால் உட்பட எல்லாவற்றிற்குமே வந்து அது அது மாதிரியான உரைகள் முப்பாலிலும் இருக்கின்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட திருக்குறள்களை வந்து இந்த நூல் வடிவத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த நூலுக்கு வந்து மிக அருமையானதொரு அணிந்துரையை வந்து கவிஞர் பெருங்கவிஞர் கவி கவிதை பித்தன் அவர்கள் கொடுத்திருக்கிறார், பேராசிரியர் சுபவீ அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. திருக்குறளை பற்றி இன்னும் நிறைய பேசுகிறதுக்கு கவிதை பித்தன் அவர்களும் பேராசிரியர் சுபவீ அவர்களும் இங்கே இருக்காங்க. அதனால் திருக்குறளை பற்றி என்னுடைய இதை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொன்று ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். ஏன்னா இங்கே இருக்கிறவங்களாம் இளைஞர்களாக இருக்கிறதுனால எப்போவுமே வந்து கருப்பு சட்டை போட்ட நாங்கள் இளைஞர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலையும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக அதை வந்து விட மாட்டோம், ஏதாவது ஒன்றை வந்து சொல்லிடணும்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி இளைஞர்களாக நான் உங்கள் மத்தியில் வந்து ஒரு சின்ன கருத்தை மட்டும் நான் தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து அறிவியல் தொழில்நுட்ப வல்லுநர்களாக உருவாகிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒவ்வொரு துறையிலையும் வந்து ஒரு அறிவியல் தொழில்நுட்ப வல்லுநர்களாக நீங்கள் உருவாகி வந்துட்டுருக்கீங்க. இப்போது இங்கே இருந்து இங்கே இருக்கும்போது நீங்கள் எல்லாவற்றையுமே வந்து அறிவியலாக பார்த்து அறிவியல் பூர்வமாகவே எல்லாவற்றையும் நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய செய்முறை பாடங்கள்ல இருந்து தியரின்னு சொல்கிற அந்த இதில் இருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு அறிவியல் பூர்வமாகவே நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, அறிவியல் பூர்வமாகவே சிந்திச்சுட்டு இருக்கீங்க, எல்லாமே அப்படி தான் நடந்துட்டுருக்கு. ஆனால் இதே அறிவியல் பார்வையை நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது இந்த கல்லூரியை விட்டு வெளியில் போனதுக்கு அப்புறமும் நாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த அறிவியல் பார்வையோடு வாழ்கிறோமா, அந்த அறிவியலை பொருத்தி பார்க்கிறோமா அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய கடமை, ஒரு நாட்டு அரசினுடைய கடமை என்னவா சொல்லியிருக்கு அப்படின்னா, மக்கள் மத்தியில் அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தெடுப்பது என்பது ஒவ்வொரு அரசினுடைய கடமை அப்படின்னு தான் வந்து அரசியல் சட்டத்திலேயே சொல்லியிருக்காங்க. அறிவியல் கல்வியைன்னு சொல்லலாம், அவங்க அறிவியல் பார்வைன்னு, ஏன்னா அறிவியல் கல்வி வேறு, அறிவியல் பார்வை வேறு. அறிவியல் அறிவியல் பார்வை என்பது வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க, அப்ளிகேஷன் ஆஃப் சயின்ஸ்னு சொல்லுவீங்களா, அந்த ஒரு ஒரு வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ நியூட்டன் லா படிச்சிருக்கோம் அப்படின்னா அது எந்த இடத்துல வந்து வேலை செய்யுது, அது எதோடு பொருந்தி போகிறது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சேர்ந்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து அறிவியல் பார்வை. ஆனால் இப்போ என்ன நடக்குது, அறிவியலாளர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க இப்போ, ஒரு அதாவது அவங்க படித்த அறிவியலுக்கும் அவங்க செய்கிற செயல்களுக்கும் சமூகத்தில் வந்து சம்மந்தமே இல்லாமல் தொடர்பே இல்லாமல் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, இஸ்ரோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேருடைய கனவாகவும் கூட அது இருக்கலாம். இங்கே ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர்ஸ் அவங்கெல்லாம் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கனவு வந்து இஸ்ரோவில் வந்து போய் வேலை செய்கிறதாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இஸ்ரோவில் வந்து என்ன நடக்குது, மிகப்பெரிய அளவில் வந்து உலக சாதனை படைக்கின்ற ஒரு நிறுவனமாக இருக்கின்ற இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் வந்து என்ன நடக்குது, கஷ்டப்பட்டு ராப்பகலாக கண்முழிச்சு எத்தனையோ வி விஞ்ஞானிகள் அறிவியலாளர்கள் சேர்ந்து ஒரு ஏவுகணையை வந்து உருவாக்குறாங்க. ஆனால் அந்த ஏவுகணையை ஏவுவதற்கு முன்னாடி அங்கே என்ன பண்ணுறாங்க, அந்த ஏவுகணையினுடைய மாதிரியை கொண்டு போய் ஏழுமலையான் காலடியில் வச்சு பூஜை பண்ணிட்டு நல்ல நேரம் பார்த்து என்ன பண்ணுறாங்க, ஏவுகணையை ஏவுறாங்க. இது உண்மை, இது வந்து அறிவியலோடு தொடர்புடையதா அப்படின்னா அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு காலமாக ராப்பகலாக கண்முழிச்சு விஞ்ஞானிகள்லாம் தெரியும் உங்களுக்கு, எப்போ எப்போவுமே வந்து லேப்லேயே குடியிருக்கிற ஒரு ஆளுங்க தான் வந்து விஞ்ஞானிகள். அவங்க வந்து குடும்பத்தை மறந்துடுவாங்க, பிள்ளை குட்டிங்களை மறந்துடுவாங்க, வீட்டு பிரச்சனைகள் எல்லாத்தையுமே மறந்துட்டு எப்போவுமே வந்து இதே சிந்தனையோடு இருப்பாங்க. அப்போது அவங்களுடைய வாழ்நாளையே அவங்களுடைய வாழ்க்கையையே எல்லாத்தையும் அர்ப்பணித்து தியாகம் பண்ணி அவங்க உருவாக்குன அவங்களுடைய அந்த உழைப்புக்கு திறமைக்கு அங்கே எங்கே மதிப்பு இருக்குது? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் செஞ்ச உழைப்புலலாம் இந்த ராக்கெட் பறக்கலை, ஏழுமலையான் காலடியில் வச்சு நாங்கள் பூஜை பண்ணதுனால தான் இந்த ராக்கெட் பறக்குதுன்னு சொல்கிறத விட அந்த விஞ்ஞானிகளை, அவர்களுடைய அறிவியலை, அவங்களுடைய உழைப்பை, முயற்சியை கொச்சைப்படுத்துறது ஏதாவது இருக்கா?
அப்போ நாம் என்ன பண்ணணும்? இப்போ யாராவது ஒருத்தர் நம்மளை பார்த்து தனிப்பட்ட முறையில் நம்மளை பார்த்து நீ சரியான அடி முட்டாள் அப்படின்னு சொன்னால் நம்ம கோவம் வருமா வராதா? அடுத்த கணம் கண்ணை பழுத்துரும் அவனுக்கு, இல்லையா? ஆனால் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக அப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அனுமதிக்கக்கூடாது. பொதுவாக வந்து இளைஞர்கள்கிட்ட பேசுகிறவங்க வந்து இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், சமூக சேவைகளில் ஈடுபடணும், எல்லாமே சொல்கிறது உண்டு. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் இந்த ஒரு எந்த ஒரு சமூகம் வந்து அறிவியல் பார்வையோடு இருக்குதோ அந்த சமூகம்தான் வந்து முன்னேற்ற பாதையில் செல்லும் அப்படின்றதான் உண்மை. அதனால் இளைஞர்கள் வந்து வெளியில் வந்து நீங்கள் வந்து அரசியலில் ஈடுபடுவதோ வந்து அடுத்த கட்டமாக இருந்தாலும் அறிவியலை படிக்கின்ற நீங்கள் வந்து அறிவியல் பார்வையோடு இருக்கணும் அப்படின்றதான் இதில் முக்கியமான விஷயமே. ஏன்னா எப்போவுமே வந்து உழைப்புக்கும் திறமைக்கும் மதிப்பு கொடுக்காம இது மாதிரியான ஒரு மூட நம்பிக்கைகளில் மூழ்கி கிடக்கின்ற இந்த சமூகத்தில் நம்ம அறிவியல் படித்து வந்த நாமளாவது என்ன பண்ணணும், ஒரு அறிவியல் பார்வையோடு இந்த சமூகத்தை பார்க்கணும். இந்த பார்வையை மற்றவர்களுக்கும் நாம் விரிவுபடுத்தணும். அதுதான் வந்து நம்மளுடைய கடமையாக இருக்க முடியும். நீங்கள் படிக்கிற இந்த தொழில்நுட்பம் வந்து ஒரு வேலைக்கு போனோம், கொஞ்சம் பணம் சம்பாதிச்சோம், நம்ம வாழ்க்கையை ஓட்டணும், அதுவும் வேண்டியது தான். அது வந்து அது இல்லாமல் வேறு எதுவுமே வந்து இல்லை, அதுவும் வேணும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்மளுடைய நாம தான் வந்து என்ன பண்ணணும், ஒரு முன்னுதாரணமாக இந்த சமூகத்துக்கு இருந்து காட்டணும். ஏன்னா சம்மந்தமே இல்லாத விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை சூரிய கங்கண கிரகம் கிரகணம்னு சொல்லிட்டு ஒன்று வந்துச்சு. சூரிய கிரகணம் வந்தாலே வீட்டில் என்ன பண்ணுவாங்க, சாதாரண சூரிய கிரகணத்துக்கே என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டை விட்டு ஆறு மணி ஆறு மணி வீட் ஏதோ சொல்லுவாங்க, சாப்பிடக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது. ஏன்னா அங்கே இருக்கிறது வந்து இங்கே சாப்பிடும்போது சாப்பாட்டில் வந்து ஏதாவது விளைவுகளை ஏற்படுத்திடுமா, அது எப்படின்னு தெரியல. ஒருவேளை பொங்கல் தோசையாக மாறிடுமா, இல்லை இட்லி வந்து சட்னியாக மாறிடுமா, எனக்கு தெரியல எனக்கு. அப்படி தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ கங்கண சூரிய கிரகணம்னு ஒன்று வந்துச்சு. அது வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்க. அதாவது வீட்டுக்காரங்களுக்கு ஆகாது. வீட்டுக்காரங்கன்னா யார்? ஹவுஸ் ஓனர் கிடையாது, அவங்களுடைய கணவன்மார்களுக்கு ஆகாது. ஏன்னா இப்போ நிறைய இருக்குது ஹவுஸ் ஒய்ஃப்ன்றதும் சரி, இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் வந்து ஒரு குழப்பமான ஒரு நிலையில தான் பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கு தாலி கட்டின கணவருக்கு வந்து அது ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு என்ன பரிகாரம், நம்ம நாட்டில் பரிகாரம்னு ஒன்று இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு பரிகாரம் வச்சுருப்பாங்க. நீ கொலையே செஞ்சால் கூட அதுக்கும் ஒரு பரிகாரம் பண்ணிடலாம், நீ பாவ மன்னிப்பு கேட்டுக்கலாம், உன்னை வந்து மன்னிச்சிடுவார் கடவுள், இல்லையா? அப்படி அதனால் என்ன பண்ணாங்க, ஒரு பரிகாரத்தை ஒன்று சொல்லி விட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, மஞ்ச கயிறு மஞ்ச கயிறை ஒன்றை வாங்கி கட்டிக்கிட்டா சரியாக போயிடும், உங்கள் வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கடையில் தொங்குன மஞ்ச கயிறு ஒன்று கூட காணும். அடுத்த நிமிஷம் எல்லாரும் வாங்கியாச்சு. யா அதாவது படித்தவங்க படிக்காதவங்க வித்தியாசமே கிடையாது. நீங்கள் வந்து இதில் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணவங்க தான் இதில் நிறைய, அவங்க வந்து கம்ப்யூட்டருக்கே ஆயுத பூஜை போடுறவங்க. அப்படி தான் வந்து அவங்களுடைய அந்த படிப்பு அறிவுன்றது அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு இருக்குது. அப்போ எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, மஞ்சள் கயிறை வாங்கி கழுத்தில் கட்டிக்கிட்டாங்க.
கங்கண கிரகமும் முடிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு என்ன ஒரு கேள்வின்னா, ஏற்கனவே ஒரு மஞ்சள் கயிறு அவங்க கழுத்தில் இருக்குல்ல, கட்டியிருக்கீங்கல்ல, அதாவது அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து வேதம் ஓதி உங்களுக்கு வந்து அந்த தீயை வளர்த்து ஐயரை கூப்பிட்டு வந்து கல்யாணம் பண்ணி அவ்வளவு மந்திரங்களை சொல்லி புனிதத்தை ஏற்றி ஏற்றி அவ்வளோ பெரிய ஒரு கயிறை கட்டினீங்கல்ல முதல்லையே. அப்போ அந்த கயிறுக்கு பவர் இல்லையா? எங்கேயோ ஒரு இடத்துல அவசரத்துக்கு ஒரு க கயிறை வாங்கிட்டு வந்து கட்டினா அதுக்கு பவர் இருக்குமா? இதையெல்லாம் யோசித்து பார்க்குறதே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தடவை ஒரு ஒரு யானை, ஒரு கர்ப்பிணி யானை, அந்த யானை வந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ரயில்வே ட்ராக்ல அடிபட்டு செத்து போச்சு. அது செய்தியாக வந்துச்சு, எல்லா செய்தித்தாள்களையும் வந்துச்சு. அந்த யானை வந்து ட்ரெயினில் அடிபட்டு செத்து போச்சு. அது மட்டும் இல்லை, அதோடு ஒரு குட்டி யானையும் போனது, அதுவும் செத்து போச்சு. அது வயிற்றுல இருந்த குட்டி, மொத்தம் மூணு யானைகள் செத்து போச்சு. இப்போ நீங்கள் உச்சி கொட்டுறீங்களா? அப்படிலாம் யாருமே உச்சி கொட்டவே இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க, யானை வந்து ஒரு கடவுளினுடைய வடிவம் அது, அதனால் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆகாது, மூணு மூணு அகல் விளக்கு ஏற்றி வச்சா எல்லா தோஷமும் போயிடும், எல்லாரும் பொழைச்சிக்குவீங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லார் வீட்டு முன்னாடியும் அகல் விளக்கு. மூணு யானை செத்ததை பற்றி கவலை கிடையாது. அப்போ என்ன கேட்டிருக்கணும், யானைகள் வந்து அந்த ரயில்வே ட்ரக்குக்கு வர்றதுக்கு என்ன காரணம்? யானைனா காட்டுக்குள்ளே தானே இருக்கும், இல்லை ஜூக்குள்ளே இருக்கும். காட்டுக்குள்ளே இருக்கிற யானை ரயில்வே ட்ராக் பக்கம் வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்னு யாராவது யோசிச்சாங்களா? யானைகளினுடைய வாழ்விடத்தையெல்லாம் நீங்கள் அழிச்சு, காட்டையெல்லாம் அழிச்சு நீங்கள் ரெசார்ட்டும் நீங்கள் வந்து கெஸ்ட் ஹவுஸ்களும் கட்டிட்டு இருக்கும்போது அதற்கான இடம் இல்லாமல் அது என்ன பண்ணுது? மக்கள் நடமாட்டம் உள்ள மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கு வரும்போது அதுக்கு தெரியுமா? இது லெவல் கிராசிங்கை வந்து ஆளுங்களுக்கே தெரியறது இல்லை. லெவல் கிராசிங்கை கிராஸ் பண்ணும்போது நிறைய பேர் செத்து போகிறானுங்க. அதுவும் ஃபோன் பேசிட்டே போய் நிறைய பேர் செத்து போயிடுறாங்க. அப்போ அதுக்கு தெரியுமா அதை கிராஸ் பண்ணி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு? அப்படி தான் அது வந்திருக்கு. அப்போ இதை யாருமே வந்து கேட்கறதில்ல. நீங்கள் வந்து வனங்களை அழிக்கிறதுனால தான் அந்த யானைகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு வருது, அதனால தான் வந்து ட்ரெயினில் அடிபட்டு யானை செத்து போச்சுன்ற எந்த யாருமே வந்து அந்த நேரத்தில் அதை பற்றி பேசவே இல்லை. யாரோ ஒரு சிலர்கள் அதுக்குன்னு சொல்லிட்டு நேர்ந்து விட்டுருப்பாங்க இல்லையா, சமூக ஆர்வலர்கள், அப்புறம் வந்து இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்னு சொல்லிட்டு சில பேரை வந்து என்னமோ அவங்க வீட்டில் தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க எல்லாருமே. அவங்க மட்டும்தான் இதுக்கு குரல் கொடுத்தாங்களே தவிர பொதுமக்கள் வந்து அவங்களுடைய பார்வை இப்படி இல்லவே இல்லை. அவங்களுக்கு வந்து மூணு அகல் விளக்கை ஏற்றி வச்சா சரியாக போயிடும். அதுவும் கூட அப்போ கூட நான் என்ன யோசிச்சேன்னா, அந்த அகல் விளக்கை கூட அந்த மூணு யானைகளுக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக ஏற்றிருந்தா கூட பரவாயில்ல. அவங்க அதுக்கு அதுக்கெல்லாம் ஏற்றலை, அதுக்கு சம்மந்தமே கிடையாது, தொடர்பே கிடையாது. இவங்களுடைய பயத்துக்கும் அந்த யானைகள் செத்ததுக்கும் தொடர்பே கிடையாது. ஆனால் அப்படி தான் அவங்க ஏற்றுனாங்க. அப்போது இப்படி தான் வந்து நம்ம மக்களினுடைய இந்த பார்வையானது, அறிவியல் பார்வையானது அப்படி தான் இருக்குது. இப்போ படிச்சுட்டு வர்ற இளைஞர்களான நாம தான் என்ன பண்ணணும், இதை எல்லாத்தையும் மாற்றணும். திரும்பவும் நாம் போய் ராக்கெட்டை கொண்டு போய் பூஜை பண்ணிட்டு நல்ல நேரம் பார்த்து என்ன பண்ணக்கூடாது, விண்ணில் செலுத்துகிற விஞ்ஞானிகளாக நாம் இருக்கக்கூடாது. அதுதான் நாங்கள் சொல்ல வர்றோம், சரிங்களா? ஏன்னா அப் அதாவது கலீலியோவை வந்து தண்டித்த, புரூனோவை எரித்து கொன்ற சமூகம் வேறு. அப்போ வந்து அறிவியலை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மத ரீ மதத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த சமூகம் அப்போ.
ஏன்னா அப்போ வந்து மதம் என்ன சொல்லுகிறதோ, மதம் தான் வந்து ஆட்சி பீடத்தில் இருந்த காலகட்டம் அது. அதனால் வந்து நீங்கள் சொன்ன அறிவியல் கருத்துக்களே அவங்க மதத்திற்கு எதிராக இருக்குது அப்படின்றதுனால அவங்க அதை ஏற்றுக்க மறுத்தாங்க. அதனால தான் புரூனோவை வந்து அந்த சூரிய மைய கோட்பாட்டை முன்வைத்தவங்களை வந்து என்ன பண்ணாங்க, க கட்டி வச்சு புரூனோவை எரிச்சாங்க, கலீலியோவை தண்டிச்சாங்க. இது எல்லாவற்றையும் விட பரிணாம வளர்ச்சியை வந்து முன்மொழிந்த டார்வின் அவரை வந்து என்ன பண்ணாங்கன்னா, போப்பாண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, மரணச் சான்றிதழ் கொடுத்துருக்காரு. அவருக்கு மரண சான்றிதழ் கொடுத்தா அவருக்கு வந்து மரண தண்டனை அப்படின்னு பொருள், மரணம், அவர் வந்து செத்து போயிட்டார் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஜீன் பற்றி படிச்சிருப்பீங்க நீங்கள், மரபணு பற்றி படிச்சிருப்பீங்க. அதாவது மரபணு மாற்றம் அப்படின்றது வந்து அந்த மரபணு அறிவியல் எந்த அளவுக்கு இப்போ வந்து முன்னேறி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மரபணுவை பற்றி ஆய்வு செய்த அந்த ஒரு ஒரு சந்ததியினுடைய குணாதிசயங்கள் அந்த மரபணுக்களின் வாயிலாக அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகிறதுன்னு சொல்லி கண்டுபிடிச்ச கிரிகர் மெண்டல் அந்த விஞ்ஞானி என்ன சொன்னாங்க தெரியுமா? பதினெட்டு ஆண்டுகள் அவர் இதற்காக தன்னுடைய வாழ்நாளை செலவிட்டார். கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் வந்து அங்கே இருக்கின்ற அந்த ஆஸ்திரிய ராயல் சொசைட்டி அப்படின்னு சொல்கிற அதில் வந்து அவருடைய ஆய்வை சமர்ப்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரே ஒரு சின்ன நமட்டு சிரிப்போட, ஒரு கேலி சிரிப்போட அவங்க சொன்ன வார்த்தை, பதினெட்டு ஆண்டுகள் வீண் அப்படின்னு சொன்னாங்க. அன்னையிலிருந்து அவர் வாயே திறக்கலையாம். அதற்கப்புறம் அவருடைய மரணத்திற்கு பிறகுதான் வந்து அது ஒரு நூல் வடிவமாக்கப்பட்டு அப்படிலாம் வந்து அந்த இன்னைக்கு அந்த பதினெட்டு ஆண்டுகள் வீண்னு சொல்லப்பட்ட அந்த ஆராய்ச்சியின் விளைவாக தான் இன்னைக்கு நம்ம குளோனிங் வரைக்கும் வந்து நிற்கிறோம். அப்போ அறிவியலை ஏற்றுக்கொள்ளாத ஒரு காலத்திலேயே அறிவியல் அறிஞர்கள் அவர்களுடைய கண்டுபிடிப்புகளை, உண்மையை, அறிவியல் பார்வையை மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்றதுக்காக எவ்வளவு பாடுபட்டாங்க, அவங்களுடைய வாழ்க்கையே தியாகம் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு அறிவியலை ஏற்றுக்கொண்ட சமூகம் இது. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு க கட்டத்திலையும் வந்து நம்ம அறிவியலோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை யாராலையும் மறுக்க முடியாது. அறிவியல் தவிர்த்து இன்னைக்கு நம்ம வாழணும்னு நினச்சா அதை கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது நம்மளால். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் இருக்கின்ற நாம வந்து இந்த அறிவியலை முன்னெடுப்பதில், அறிவியல் பார்வையை வளர்த்தெடுப்பதில், அறிவியல் பார்வையோடு நம்மளுடைய பணிகளை வந்து இந்த சமூகத்துக்கு செய்கிறதுல எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஆர்வமாகவும் ஒரு உறுதியோடவும் இருக்கணும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். படிக்கிறது, வேலைக்கு போகிறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தை குட்டிங்களை பெற்றுக்கிறது, அதோட வந்து வாழ்க்கை முடிஞ்சு போச்சா அப்படின்றத ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து பார்க்கணும். நாம் நாம் என்ன இந்த சமூகத்திலேருந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கோ அதை வந்து நம்ம சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கணும். அந்த ஒரு உறுதிமொழியோடு வந்து நாம் படிக்கணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன்.